அமெரிக்காவின் அதிரடி தீர்மானத்தினால் போர்க்குற்றச்சாட்டில் இருந்து தப்பும் இலங்கை. அனுர கட்சிக்குள் குழப்பம், பதவி விலகவுள்ள ஆளுந்தரப்பு எம்பிக்கள் பலர். இலங்கையில் செலவிடப்பட்டுள்ள பல மில்லியன் டாலர்கள் குறித்து அதிருப்தி வெளியிட்டுள்ள ட்ரம்ப். ரணில் சஜித் அடுத்த வாரம் நேரடி சந்திப்பு. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு தடை, ட்ரம்பின் அதிரடி உத்தரவு. கனடாவிற்கு தலைவலியான ட்ரம்பின் மற்றுமொரு அதிரடி முடிவுகள். இந்த செய்திகள் தொடர்பில் தான் இன்றைய காணொலியில பார்க்க போகின்றோம். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இருந்து விலகுவதாக அமெரிக்கா எடுத்துள்ள முடிவானது இலங்கைக்கு மிகவும் நன்மையை ஏற்படுத்தும் என பேராசிரியர் பிரதிபா மகாநாம கேவா தெரிவித்திருக்கின்றார். எதிர்வரும் 24ஆம் தேதி ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய 58வது அமர்வு ஆரம்பமாக இருக்கிறது. இதன்போது இலங்கைக்கு எதிரான முந்தைய தீர்மானத்திற்கு சவால் விடுக்கப்படலாம் என்று கூட அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த நிலையில இலங்கை மீது போர்க்குற்றங்கள் சுமத்தப்பட்டு கலப்பின நீதிமன்றம் அமைப்பது போன்ற திட்டங்கள் அமெரிக்கா முன்வைத்தது. அதனை மேற்குலக நாடுகள் ஆதரித்திருந்தன என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த நிலையில இந்த தீர்மானத்திலிருந்து அமெரிக்கா விலகுவதனால் இலங்கைக்கு சாதகமான நிலைமை ஏற்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். இது ஒரு முக்கியமான விடயமாக வந்த செய்திகள்ல மிக முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. இதே நேரத்துல இன்னும் ஒரு விடயம் தொடர்பாக பார்க்கிற போது இந்த தேசிய மக்கள் சக்திக்குள் காணப்படுகின்ற பிரச்சனைகளினால் கணிசமான ஆளுந்தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவி விலக உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற ஹெக்டர் அப்புகாமி தெரிவித்திருக்கிறார். இது ஒரு முக்கியமான விடயமாக காணப்படுகிறது. அவர் கொழும்பில் ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ள ஊடகவியலாளர் மாநாட்டின் போதுதான் இந்த விடயத்தை அப்புகாமி தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக அவர் மேலும் இந்த விடயம் தொடர்பாக குறிப்பிட்ட விடயங்கள் தொடர்பாக பார்க்கிற போது அமைச்சர்களுடைய அழுத்தங்களினாலேயே ஓரிரு மாதங்களுக்குள் 6 நிறுவன தலைவர்கள் பதவி விலகி இருக்கின்றார்கள் என்று அவர் சொல்லியிருக்கிறார். தற்போது இருக்கிற 159 ஆளுந்தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களில் கணிசமானோர் இவ்வாண்டிற்குள் நிச்சயமாக பதவி விலகக்கூடிய சாத்தியங்கள் இருப்பதாக அவர் சொல்லியிருக்கிறார். அமைச்சொன்றினுடைய செயலாளருக்கு எதிராக மேலதிக செயலாளர் ஒருவரை தன்னுடைய உரிமைக்காக நீதிமன்றத்தை நாடியிருக்கிறார் என்ற ரீதியில குறிப்பிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். இதே நேரத்துல மற்றும் ஒரு செய்தியும் முக்கிய செய்தியாக இடம் பிடித்திருக்கின்றது. அதாவது இலங்கையினுடைய ஊடகவியலாளர்களுக்கு கற்கை நெறி ஒன்றை வழங்குவதற்காக USAID நிதியம் 7.9 மில்லியன் டாலர்களை செலவிட்டுள்ளதாக ட்ரம்ப் நிர்வாகம் அதிருப்தியை தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில இது தொடர்பில் ட்ரம்ப் நிர்வாகமானது கடுமையான அதிருப்தியை வெளிப்படுத்தி இருப்பதான செய்திகளை நேற்றைய தினம் காணக்கூடியதாக இருந்தது. வெள்ளை மாளிகையின் அதிகாரப்பூர்வ ரேபிட் ரெஸ்பான்ஸ் சமூக ஊடக பதிவின் மூலம் ட்ரம்ப் நிர்வாகம் கேள்வி எழுப்பிய பல திட்டங்களில் இந்த திட்டமும் அடங்குவதாக கூறப்படுகிறது. இவ்வாறான நிலையில இன்னும் ஒரு விடயம் தொடர்பாக இலங்கை சார்பில் பார்க்கிற போது ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி ஒன்றிணைந்து செயலாற்றுவது தொடர்பில் குறித்த கட்சிகளின் தலைமைகளான சஜித் பிரேமதாசா மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோருக்கு இடையில வந்து நேரடி சந்திப்பு ஒன்று இடம்பெற உள்ளதான தகவல் ஒன்று கசிந்திருக்கின்றன. அடுத்த வாரம் இதற்கான சந்திப்பு வந்து கொழும்பில் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது ஒரு முக்கியமான விடயமாக அரசியல் ரீதியான அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு இது ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. அதாவது இரண்டு எதிர்க்கட்சிகளும் வந்து இணைந்து ஒரு பலமான ஒரு கட்சியை வந்து உருவாக்க இருக்கிறது. இதே நேரத்துல சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் மீதான தடை விதிக்கும் நிர்வாக உத்தரவுல வந்து ட்ரம்ப் வந்து கையெழுத்திட்டுள்ளதாக அதிகாரப்பூர்வ தகவல் ஒன்று கிடைத்திருக்கிறன. குறித்த தகவலை வந்து வெள்ளை மாளிகை வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. அதாவது அமெரிக்கா மற்றும் அதன் நட்பு நாடான இஸ்ரேலை குறிவைத்து சர்வதேச நீதிமன்றம் தொடர் விசாரணைகளை நடத்தி வருவதாக அமெரிக்கா வந்து குற்றச்சாட்டை வந்து முன்வைத்திருக்கிறது. அமெரிக்கா கூடுதலாக வந்து இஸ்ரேலுக்கு சார்பாக நடந்து கொள்வதை அவர்களுடைய செயற்பாடுகளினூடாகவே அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த நிலையில வந்து இந்த குற்றச்சாட்டை முன்வைத்ததனூடாக சர்வதேச நீதிமன்றத்திற்கு தடை விதிக்க ட்ரம்ப் வந்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறாரா. மேலும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு பிடியாணை பிறப்பித்து இருப்பதன் மூலம் தன்னுடைய அதிகாரத்தை நீதிமன்றம் துஷ்பிரயோகம் செய்துள்ளதாக கூட அமெரிக்கா தெரிவித்திருக்கிறது. இது ஒரு முக்கியம் உலகளவில் வந்து முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்தியாக இருக்கிறது. பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை வருகைக்கு பிறகு இந்த தடை உத்தரவுகள் வந்து வெளியாகி இருக்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இவை வெளிப்படையாகவே அமெரிக்கா இஸ்ரேல் இடையிலான நட்புறவை வெளிப்படுத்தும் வகையில் அமைந்திருக்கின்றன. இது குறித்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் எந்த ஒரு இதுவரையில் வந்து எந்த ஒரு கருத்தையும் வந்து வெளிப்படுத்தவில்லை என்பதும் இங்கு குறிப்பிட்டு கூறக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இது இவ்வாறு நடைபெற்றுக் கொண்டிருக்கையில வந்து அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாவது முறையாக பதவியேற்றதில் இருந்து பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் வந்து அமெரிக்கா சார்பாக முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இதில் முக்கியமாக இந்த சட்டவிரோதமாக குடியேறியவர்களுக்கு எதிராக வந்து கடுமையான சட்ட நடவடிக்கைகளும் வந்து அமெரிக்காவில் வந்து எடுக்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு முக்கிய நடவடிக்கையாகத்தான் அமெரிக்காவில் சட்டவிரோத குடியேறிய லட்சக்கணக்கான மக்கள் தங்களுடைய சொந்த நாடுகளுக்கு நாடு கடத்தப்பட்டு வருவதை வந்து அண்மை காலமாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலையில வந்து இதுல இருந்து தப்பிப்பதற்கு சிலர் என்ன செய்கிறார்கள்னு சொல்லி சொன்னா கனடாவிற்கு நுழைய முயற்சிகளை வந்து மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த நிலையில தான் இந்த இந்த விடயமும் வந்து கடந்த காலங்களில் வந்து அடிபட்டு வரக்கூடிய ஒரு செய்தியாக இருந்தது. அதாவது கடந்த சில வாரங்களில் வந்து மட்டும் அமெரிக்கா எல்லையிலிருந்து கனடாவிற்கு சட்டவிரோதமாக நுழைய முயன்று 15 பேர் வந்து கைது செய்யப்பட்டுள்ளதாக கூட, அதில் ஒருவர் உயிரிழந்து விட்டதாக கூட கூறப்படுகிறது. இவ்வாறான நிலையில கனடாவின் கடுங்குளிரை தாங்குவதற்காக சரியான ஆடைகள் கூட இல்லாமல் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் வந்து கைது செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் கூட செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இவ்வாறான நிலையில வந்து இந்த கைது செய்யப்பட்டவர்கள் குறித்து தனிநபர் தகவல்களை வெளியிட முடியாது என்று கனடா வந்து அறிவித்திருக்கிறது. இது ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. இவ்வாறானது ஒரு பின்னணியில தான் அமெரிக்காவில இருந்து சட்டவிதமாக குடியேறியவர்கள் கனடாவிற்கு நுழையலாம் என்பதனால் அதிகாரிகள் வந்து எல்லைகளை வந்து இந்த பாதுகாப்பு பணியை வந்து பலப்படுத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக சொல்லப்பட வேணும்னு சொல்லி சொன்னா, டொனால்ட் ட்ரம்ப் பல்வேறு நாடுகளுக்கும் வந்து சில கடுமையான விதிகளை வந்து வரி விதிகளை வந்து விதிக்கிறார். இந்த நிலையில வந்து கனடாவிற்கும் ஒரு அச்சுறுத்தலை வந்து அண்மைய நாட்களில் வழங்கி இருக்கின்றார். குறிப்பாக கனடாவில இருந்து சட்டவிரோதமான முறையில வந்து போதைப் பொருட்கள் வந்து அமெரிக்காவிற்குள் நுழைவதாக கூட ட்ரம்ப் வந்து அண்மைய நாட்களில் தெரிவித்து அதற்கு எதிராக கடுமையான ஒரு கண்டனங்களை கூட வெளியிட்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அமெரிக்காவில சில கடுமையான சட்டங்கள் குறிப்பாக அந்த குடியேற முடியாத நிலை ஏற்படுகின்ற போது இவர்கள் கனடாவிற்கு தப்பி செல்வது இன்னும் கனடாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான முருகன் நிலையை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கும். என்னதான் நடக்கப் போகின்றது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மற்றொரு காணொலியில் இணைந்து கொள்ளும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் ருஷானி மனோரஞ்சன். நன்றி.